ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து virat kohli virat kohli அப்படின்னே வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. கோலியை தாண்டி நல்லா ஆடக்கூடிய நிறைய பிளேயர்ஸ் வந்து நம்ம டீமில் வந்து இருக்காங்க. அதனால் வந்து எதுக்கு எடுத்தாலும் virat kohli virat kohliன்னு அவரை மட்டும் நீங்கள் நம்பி இருந்தீங்க அப்படின்னா மற்ற பிளேயர்ஸோடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? மற்ற பிளேயர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் கொடுங்க, இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களை மற்றவங்களையும் வந்து உயர்வாக வந்து பேசுங்க, சோசியல் மீடியாவில் அவங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இந்தியா வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹர்பஜன் சிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோவமா வந்து பேசியிருக்காரு. பாஜியை பற்றி சொல்லணும் அப்படின்னா தாறுமாறாக கருத்துக்கள்லாம் வந்து சொல்லுவார். ஒருத்தர் வந்து திட்டணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து இது பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக மூஞ்சிக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவார். அதே மாதிரி வந்து கோலி, rohit sharma சீனியர்கள் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டார், அசால்ட்டாக வந்து பேசுவார். அந்த மாதிரி தான் இப்போ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடை பற்றி அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ அந்த இந்திய அணியில் வந்து பேட்டிங் ஆர்டர் அந்த பிளேயிங் லெவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பேட்டிங் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் முதல் நாலு இடத்துல வந்து எந்த விதமான சேஞ்சுமே வந்து கிடையாது. முதல் நாலு இடம் பார்த்தீங்கன்னா சேமாக தான் வந்து நமக்கு வந்து இருக்க போகுது. நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆட போகிறாரு. இப்போ அந்த நாலு பேருமே வந்து ஃபார்மில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயர் வந்து மூணு கேம்லையுமே இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்த மூணு ஒரு நாள் போட்டியிலையுமே கன்சிஸ்டண்ட்டாக ஆடி இருக்காரு, நல்ல ஃபார்மில் இருக்காரு, டச்சில் இருக்கார் ஐயர். ஐயருக்கு இருந்த ஒரு பிரச்சனை என்னென்னா ஷார்ட் பால் பிரச்சனை இருந்துச்சு. அதை தான் வந்து ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா ஐயருக்கு நிறைய ஷார்ட் பால் போட்டு அவரை விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணார். ஆனால் வந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து ஒர்க் பண்ணி இப்போ வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டார். ஏன்னா வந்து அந்த ஷார்ட் பால் வந்து சிக்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட இருந்த அந்த ஒரு வீக்னஸும் இப்போ வந்து காலி ஆயிருச்சு. அதனால் வந்து ஐயர் வந்து நல்ல ஃபார்முக்கு வந்துட்டார் ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து கில்லு வந்து ரீசெண்ட் டைமாக கொஞ்சம் தடுமாறி வந்துட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிராக வந்து மூணு போட்டியிலுமே வந்து சிறப்பாக ஆடிருக்காரு. ஜென்ரலாகவே கில்லை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா இந்திய கிரவுண்ட்ஸில் வந்து மாஸ் பண்ணுவார், வெளிநாட்டு கிரவுண்டில் அடிக்க மாட்டார் அப்படின்னு. பட் துபாய் கிரவுண்டு வந்து பழக்கப்பட்ட கிரவுண்டு தான், இந்தியன் கிரவுண்டு மாதிரி தான் இருக்கும். அதனால் கில்லும் பார்த்தீங்கன்னா அவருடைய பெஸ்ட்டை கொடுப்பார்னு நம்பலாம். பட் rohit sharma virat kohliன்னு எடுத்துக்கிட்டோன்னா virat kohli வந்து இந்த இங்கிலாந்து ஓடிஐ தொடரில் மூணு கேமில் ரெண்டில் தான் ஆடினார். அதில் ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார். rohit sharma மூணு போட்டியிலையும் ஆடினார். அதில் ஒரே ஒரு கேமில் மட்டும் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டார். அப்போ வந்து ரோஹித்லாம் ஃபார்முக்கு வந்துட்டார்னா எதிரணியால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரை வச்சு தான் இந்தியன் டீம், இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஃபேன்ஸ் வந்து அதிகம், இவங்களை பற்றி தான் பேசுவாங்க. அதேமாதிரி டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்போது கூட வந்து virat kohli சொதப்பனா கூட வந்து அவரே தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, மற்ற பிளேயர்ஸை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ஹர்பஜன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் கோலி கோலின்னு கோலியே வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. கோலியை விட ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து மிடில் ஆர்டரில் இப்போதைக்கு கரண்ட்டாக ஃபார்மில் இருக்கார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே கரண்ட்டாக அவர் வந்து ஃபார்மில் இருக்காரா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். ஸோ இப்போதைக்கு வந்து கோலியா ஐயரா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து ஸ்ரேயாஸ் ஐயருடைய பேரை தான் வந்து சொல்லுவேன். அவர் தான் வந்து அவருடைய வீக்னஸை வந்து சார்ட் அவுட் பண்ணி இன்றைக்கி வந்து அவர் நல்ல ஃபார்முக்கு வந்திருக்காரு. virat kohli வந்து அந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடிட்டு இருந்தார். ஆஃப் சைடில் போகிற பாலை வந்து அடிக்க அடிக்க ட்ரை பண்ணி தொடர்ந்து அவுட் ஆனார். அந்த பிரச்சனையை வந்து முழுசாக அவர் வந்து சரி பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். நம்ம வரப்போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் தான் அதை நம்ம வந்து பார்க்கணும். அந்த வகையில் வந்து விராட் கோலியோட ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து வளர்ந்து வர யங் பிளேயரை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் டீம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். கில் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு, ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா ஆடுறாரு, அதே மாதிரி அக்ஷர் பட்டேல் நல்லா ஆடுறாரு. இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. கோலி வந்து நல்லா ஆடினாலுமே கூட கோலி வந்து ஒரு ஓடிஐயில் வந்து ஒரு செஞ்சுரி போடுறாரு அப்படின்னா அதுக்கு அதிகமான பந்துகளை வந்து எடுத்துக்கிறாரு. ஸோ இது இந்திய அணிக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் வந்து இருக்குது. இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு செஞ்சுரி போடுறாருன்னா கம்மியான பந்தில் செஞ்சுரி போட்டாரு. அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி போடுறாருன்னா கம்மியான பந்தில் வந்து அவர் வந்து அடிக்கிறார். ஸோ மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து செஞ்சுரி போட்டாங்கன்னா டீமோட டோட்டல் ஸ்கோர் வந்து முந்நூறுக்கு மேலே வந்து இருக்கும். பட் virat kohli செஞ்சுரி போட்ட மேட்சஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா பெருசாக டீமோட ஸ்கோர் வந்து உயர்ந்திருக்காரு. ஏன்னா இவர் வந்து செஞ்சுரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான பந்துகளை தான் வந்து எடுத்துப்பார். அதனால வந்து virat kohli virat kohliன்னு மட்டும் சொல்லாமல் மற்ற பிளேயர்ஸுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி HARBAJAN வந்து காட்டமாக வந்து பேசியிருக்காரு. நன்றி.